கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாருங்க. அதாவது தமிழ் மொழியை பற்றியும் திராவிடத்தை பற்றியும் தன்னுடைய கவிதைகளில் போற்றி புகழ்ந்த புரட்சி கவிஞர் பாவேந்தர் bharathidasan அவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் தமிழ்நாடு முழுக்க வருடா வருடம் ஏப்ரல் 29ஆம் தேதியிலிருந்து மே 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு வார காலத்துக்கு தமிழ் வார விழா கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் மகிழ்ச்சியோடு அறிவிச்சிருந்தாரு. மேலும் தமிழ்நாட்டில் எழுச்சி உண்டாக வேண்டும் அப்படிங்கிற bharathidasan அவர்களுடைய கூற்றுப்படி அந்த எழுச்சியை இந்த விழாக்கள் மூலம் உருவாக்க வேண்டும் அப்படின்னும், செந்தமிழை பரப்ப வேண்டும், தமிழர்கள் தங்களுடைய அறிவு செல்வத்தை காட்டணும் அப்படின்னும், தமிழ் உணர்ச்சியை மங்காமல் குன்றாமல் இந்த அரசு காத்திடும் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் முதலமைச்சர் mk stalin அவர்கள் மகிழ்ச்சியோட இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. எனவே இந்த அறிவிப்பை பல தமிழ் அறிஞர்கள் பாராட்டிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள்லையும் உலகம் முழுக்க பரவி இருக்கிற தமிழ் அறிஞர்களும் தமிழ் சங்கத்தை வைத்திருப்பவர்களும் நேற்று முதலமைச்சரை சந்திச்சு நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. அவரை சந்தித்தவர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கும்போது தன்னாட்சி தமிழகம் அமைப்புடைய தலைவரான திரு aazhi senthilnathan அவர்களும், அமெரிக்க தமிழ் இருக்கை நிறுவனத்தோட தலைவருமான திரு விஜய் ஜானகிராமன், அமெரிக்காவில் செயல்பட்டு வர புரட்சி கவிஞர் bharathidasan தமிழ் மன்றம் அப்படிங்கிற அமைப்புடைய தலைவரான திரு துரை கண்ணன் அவர்கள், மும்பையில செயல்பட்டு வர லெமூரியா அறக்கட்டளையோட தலைவரான திரு kumanarasan அவர்கள், பெங்களூர்ல செயல்பட்டு வர கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்துடைய தலைவரான திரு முத்துமணி நன்னன் அவர்கள், தமிழ் இயக்கம் அமைப்பைச் சேர்ந்த அமைப்பு செயலாளர் பேராசிரியர் முனைவர் கு வணங்காமுடி அவர்களும், அந்த அமைப்புடைய பொதுச் செயலாளரான முனைவர் அப்துல் காதர் அவர்கள், மேலும் உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்துடைய பொதுச் செயலாளரான திரு ஞானசேகரன் அப்படின்னு சொல்லி பல்வேறு முக்கியமான அறிஞர்கள் முதலமைச்சர் mk stalin அவர்களை சந்திச்சு இந்த தமிழ் வார விழா அறிவிப்புக்கு நன்றியை தெரிவிச்சிருக்காங்க, வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இப்படி bharathidasan அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னும் தமிழுக்காக ஒரு நாளை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா கோரிக்கை எழுப்பிட்டு வந்த லெமோரியா அறக்கட்டளையுடைய தலைவரான திரு kumanarasan அவர்கள் முரசொலியில இந்த அறிவிப்பை பாராட்டி ஒரு முக்கியமான கட்டுரை எழுதியிருக்கிறாருங்க. அந்த கட்டுரையில பல்வேறு விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. குறிப்பா bharathidasan அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் தமிழ் மொழி வாரம் அறிவிப்பு அப்படிங்கிறது திராவிட மாடல் அரசுடைய மற்றொரு மணிமகுடம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. உலக மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு அனைவருடைய நெஞ்சமெல்லாம் நெகிழும் வண்ணம் இந்த அறிவிப்பு வெளியாகிறது அப்படின்னும் நம் கனவுகளை முதலமைச்சர் mk stalin அவர்கள் மாற்றி இருக்கிறாரு. ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி மாசம் 21வது நாள உலக தாய்மொழி நாளா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா உலகத்தோட முதல் மொழியான தமிழ் மொழியை உள்ளடக்கி தான் அந்த விழாவை கொண்டாடி இருக்கணும். எனவே இந்த ஆதங்கத்தோடு தான் உலக தமிழ் நாள் எப்போது கனவு பலிக்கும் அப்படிங்கிற பேர்ல கட்டுரை வெளியிட்டிருந்தோம். எனவே உலக நடப்புகளையும் உலக தமிழர்களோட உணர்வுகளையும் ஊன்றி கவனிச்சு திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் நீங்க மொழி நாள் கேட்டா நான் மொழி வாரம் தரேன் அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஒரே நாடு ஒரே மொழி ஒரே கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி சனாதன சாக்கடையர்கள் கொக்கரிக்கும் வேலையில இந்தியா அப்படிங்கிற நாட்டை பிளவுபடுத்தி சீர்குலைக்கும் சூழல்ல மேல் நோக்கி போக வேண்டிய வேலையில இந்தியாவானது பின்னோக்கி போயிட்டு இருக்கிற வேலையில இந்திய ஏகாதிபத்தியம் வெறிகுண்டு தலைவிரித்தாடும் வேலையில இந்த அறிவிப்பு வந்திருக்கிறது அப்படிங்கிறது வரலாற்றுல முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. மேலும் இந்த அறிவிப்புக்கு பின்னாடி தமிழ்நாட்டுடைய மொழி உரிமை வரலாறு புதஞ்சு கிடக்குது அப்படின்னும், உலகத்தோட முதன் மொழியாக விளங்கும் தமிழ் மொழியோட மேன்மையை பாதுகாப்பது தமிழர்களோட கடமை அப்படின்னும், அவ்வகையில தமிழ் மொழியோட மேன்மைகளை மட்டும் இல்லாம அதனுடைய சிறப்பை தொடர்ந்து பாதுகாக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அடுக்கடுக்கான திட்டங்களா புரட்சி கவிஞர் bharathidasan அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார் அப்படின்னும், எனவே அவருடைய பிறந்த நாளை தமிழ் மொழி வாரமாக கொண்டாடுறது அப்படிங்கிறது முதலமைச்சருடைய அறிவு கூர்மையையும் தொலைநோக்கு தன்மையையும் வெளிப்படுத்திருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு. இறுதியா திராவிட இயக்கத்துடைய தொடர்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் ஒரு அளவுகோலா இந்த அறிவிப்பு வந்திருக்குது அப்படின்னும் உலக தமிழர் சிந்தையெல்லாம் குளிர வச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எனவே தமிழினம் என்றும் நம் முதல்வருக்கு கடன்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறாரு. எனவே திரு kumanarasan போன்ற பல்வேறு தமிழ் அறிஞர்களும் தமிழுக்காக சங்கம் வச்சிருக்கிறவங்களும் இந்த அறிவிப்பு வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பு அப்படின்னு சொல்லி தான் பாராட்டிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா தமிழுக்காகவும் திராவிடத்துக்காகவும் தொண்டு செஞ்ச bharathidasan அவர்களுடைய பேர்ல இதை அறிவிச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவமானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம பேரலை நேர்காணல்ல திரு kumanarasan அவர்கள் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்துகிட்டாருங்க. அதாவது ஹிந்தி மொழி ஆதிக்கம் இப்போ தொடர்ந்து வந்துட்டு இருக்கிற சமயத்துல தேசிய மொழியாக இல்லாத ஹிந்திக்கு ஹிந்தி மாதம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுற சமயத்துல இப்போ அதுக்கு மாற்றா தமிழ் வாரம் கொண்டாடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது இன்னொரு அரசியல் சார்ந்த முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனவே இந்த அறிவிப்பு கீழே பல்வேறு விஷயங்கள் புதஞ்சிருக்கிறதா பார்க்க முடியுது. மேலும் இந்த ஒரு வார கொண்டாட்டத்தின் மூலமா தமிழ் மொழியோட சிறப்பையும் தமிழ் மொழிக்காக நடந்த போராட்ட வரலாறு, ஹிந்தி மொழி ஆதிக்கம், திராவிடத்தை பத்தி bharathidasan பாடினது அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த கொண்டாட்டத்தின் மூலமா மக்களை போய் சேரும் அப்படிங்கிறது தான் நாம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே உலகத் தமிழர்கள் பாராட்டக்கூடிய இந்த அறிவிப்பை வெளியிட்ட முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு நம்முடைய பேரலை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.